அரசாங்கம் அரசாங்கம் ஆலயத்தை விட்டு வெளியே போகன்றது எங்களுடைய கோரிக்கை. அதன் அடிப்படையில இந்த கோயிலுக்காக காலங்காலமா பாடுபட்ட மக்கள் இந்த கோயிலை பராமரிக்கணுமே தவிர்த்து அரசாங்கமோ இந்து சமய அறநிலையத்துறையோ இந்த கோயிலை பராமரிக்கிறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த கோயில் அந்த கோயில் சார்ந்த மக்கள் அவங்க பராமரிக்கிறது தான் இந்து சமயத்துக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு பெருமையா இருக்கும். இது வந்து ஒரு அரசாங்க கஜானா கிடையாது, அரசாங்கம் வந்து இங்க ஆட்சி செய்யறதுக்கோ இல்ல நிர்வாகம் பண்றதுக்கோ. அதன் அடிப்படையில இந்த அறநிலைத்துறை வந்த என்னென்ன பிரச்சனை வரும்னு நான் உங்களுக்கு ஒரு தோராயமா ஒரு சின்ன ரெண்டு மூணு கருத்து சொல்றேன், மக்களாக நீங்க புரிஞ்சுங்க. அறநிலைத்துறை வந்தா இந்த கோயில் கட்டினவங்க எங்க கோயிலுன்னு சொல்ல முடியாது. அதான் அறநிலைத்துறை வந்தமே எங்க கோயிலுன்னுவான். இன்னொன்னு உண்டியல் வச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்க இந்து அறநிலைத்துறை மந்திரம் வச்சுக்குவான். இந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கு கூட காசு வேணும்னா நிதி வேணும்னா நீங்க போயிட்டு கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்துதான் இந்த கோயிலை பராமரித்து வாங்கணும். ஆனா இப்போ நீங்க இருக்கிற சுதந்திரமா அந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கோ இந்த கோயில் நிர்வாகம் பண்றதுக்கோ உங்களால முடியாது. அதனால கோயில் ஒண்ணு உங்களுது இல்லைன்றவான், இன்னொன்னு உண்டியல் காசு அவங்க எடுத்துட்டு போயிருவான். அது மட்டும் இல்லாம அன்னதானம் போடணும்னா கூட அவங்களை கேட்டுதான் போடணும் நிலமாயிடும். நீங்க வந்து நீங்க அன்னதானம் உங்க விருப்பத்துக்கு போட முடியாது. மூணு. நாலாவது வந்து அடுத்த தலைமுறை நீங்க கட்டின கோயிலுக்கு உங்களோட அடையாளமே இருக்காது. அரசாங்கம் கட்டின கோயில் மாதிரி ஆயிடும். உங்க தலைமுறை நீங்க பெற்ற பிள்ளைகள் வந்து எங்க கோயில்னு சொல்ல முடியுமா? அதுவும் முடியாது. அதனால இந்து அறநிலையத்துறை சம்பந்தம் அரசாங்கம் இந்த கோயிலுக்கு வந்தா இந்த மக்களுக்கு பாதிப்பு, இந்த குலதெய்வ சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு பாதிப்பு. அதனால இந்த கோயில் நிர்வாகம் பண்ணவங்க உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உட்கார்ந்து பேசி நீங்களே இந்த கோயில் நிர்வாகம் பண்ணணும். அரசாங்கத்துக்கோ இது இந்து அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட துறைக்கோ நீங்க கொடுக்க கூடாதுன்ட்டு விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய பொறுப்பாளரின் சார்பாக ரொம்ப பக்தியோடு கேட்டுக்கிறோம். நீங்களே இந்த கோயில் நிர்வாகம் பண்ணுங்க, அரசாங்கத்துக்கோ இந்து அறநிலையத்துறைக்கோ கொடுக்காதீங்க. எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.